எல்லாத்துக்கும் ஹாய், வணக்கம் and welcome back to Jaya's life. இன்றைக்கி வீடியோவில் மென்டலி எப்படி ஸ்ட்ராங்காக இருக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு 7 டிப்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ப்ராப்ளம் இல்லாத லைஃப் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கிடையாது. அந்த ப்ராப்ளத்துலேயும் நம்ம எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த வீடியோ வந்து நான் ஒரு 7 டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? ஃபஸ்ட்டு டிப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய thoughts ஐ control பண்ணணும். அதாவது என்ன அப்படின்னா, நமக்கு சும்மா thoughts வந்து ரொம்ப அலைப்பாயிற மாதிரி இருக்கும், தேவையில்லாத நெகட்டிவான thoughts வரும். அது நடக்கவே நடக்காது. மோஸ்ட் லைக்லி நமக்கு லேடிஸ்க்கு இந்த பயம் இருக்கும், வெளியே யாராவது போயிருக்காங்க நம்ம வீட்டாளுக இல்லை ஏதோ ஒன்றுனா நமக்கு அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோ அதாயிருமோ இதாயிருமோங்கிற ஒரு பயம் உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அந்த பயம் எப்பெல்லாம் வந்திருக்குதோ அந்த மாதிரியெல்லாம் டைமில் வந்து நம்மளுக்கு எதுவுமே நடந்திருக்காது. அதனால் நீங்கள் வந்து பாசிட்டிவாக நினைங்க, அவங்க நல்லபடியாக திரும்பி வருவாங்க, எல்லா வேலையும் நல்லபடியாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லதையே நினச்சிங்க அப்படின்னா அந்த நல்ல விஷயங்களே வந்து உங்களை ரொம்ப அட்ராக்ட் பண்ணும். நமக்கு தேவையில்லாத பயம் இருக்கிறது வந்து ரொம்ப ஆன்சைட்டி ஆயிரும். ஆன்சைட்டி ஆகி அவங்கள வந்து ட்ராவல் இருக்கிறப்ப கால் பண்ணி பேசணும் அப்படின்னா அந்த டைமில் அவங்க திட்டுவாங்க. அது ஒரு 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 குட்டி சண்டையாக மாறி அந்த டைமில் வந்து நமக்கு டென்ஷனும் அதிகமாயிரும். இந்த மாதிரி thoughts ஐ நம்மளோட thoughts ஐ control பண்ணும்போது நம்மளும் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம், நம்ம கூட இருக்கிறவங்களும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கலாம். Tip number 2, control your emotions. Emotions வந்து நிறைய நம்ம வந்து அதாவது ரொம்ப இந்த மாதிரி பயம், ஆன்சைட்டி, டென்ஷன், ப்ரெஷர், இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நிறையாவே இருக்கும். இந்த ஸ்டேஜையெல்லாம் நான் கடந்து தான் வந்திருக்கிறேன். எனக்கு இதை பற்றின நிறைய அனுபவங்கள் இருக்குது. எமோஷ்னலாக டக்கு டக்குன்னு வந்து நான் எமோஷ்னல் ஆயிடுவேன். அந்த டைமில் நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திட்டு ஓகே அந்த சுச்சுவேஷன் நடந்துருச்சா ஒரு 5 to 10 minutes அதுக்காக நம்ம ஒரி பண்ணிக்கிட்டு அடுத்தது அதை எப்படி மூவ் ஆன் பண்ணணும், அதிலிருந்து நம்மளை எப்படி பெட்டர் பண்ணிக்கணும்னு யோசித்தோம் அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான, அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி நல்ல ஒரு வைபுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராங்காகிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறதும் வந்து நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப உடஞ்சி போயிடுவேன், எமோஷ்னல் ஆகி அந்த இதுலேருந்து வெளியே வரவே இதாகாது எனக்கு. அந்த எமோஷ்னலை எனக்குள்ளேயே வச்சுட்டே இருக்கணும்னு தோணிகிட்டே இருக்குது, கேரி பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் இப்போ அது வந்து ரியாலிட்டி இல்லைங்களா, emotions இருக்க தான் செய்யும், எல்லாத்துக்கும் இருக்கிற emotions தான். பட் அதுலேருந்து நம்ம வெளியே வந்தால் தான் அப்படிங்கிறனா நமக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா அதை கண்டிப்பாக நம்ம அதுலேருந்து வெளியே வரணும். அப்போ தான் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அது நம்மளுக்கே ஃபீல் ஆகும். தேர்ட் டிப் பார்த்திங்க அப்படின்னா மாற்ற முடியாத ஏதோ ஒரு விஷயத்த நம்ம ஏற்றுக்கணும். அதுதான் வந்து அக்செப்ட் பண்ண முடியாத ஏதோ ஒரு விஷயத்த வந்து நம்ம control, அதாவது control பண்ண முடியாத அந்த விஷயத்த, ஆனால் அதை நம்மளால் அக்செப்டும் பண்ண முடியாது. ஒரு சில டைமில் நான் வந்து பேசிக்காக நம்ம வீட்டில் நடக்கிறதே சொல்கிறேன்.
நம்ம எல்லாரும் கூட்டு குடும்பமாக இருக்கிறோம். அதாவது மாமனார் மாமியார் நம்ம குழந்தைங்க இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சில விஷயம் வந்து நம்மளுக்கு பிடிக்காது. அவங்க செய்கிறதோ யாரோ ஒருத்தர் செய்கிறது நமக்கு பிடிக்காது. ஆனால் அவங்க இதுதான் செய்வாங்கன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த விஷயத்தில் போய் அவங்க மேலே மறுபடியும் மறுபடியும் கோவப்படுறது அப்படிங்கிறது வந்து நியாயமே இல்லாத ஒரு விஷயம். நம்மளால் ஏற்றுக்க முடியல அப்படிங்கிறக்காக நம்ம கோபம் வர்றது ஓகே, கோபம் வர்றது அப்படிங்கிறது நியாயம்தான். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இதோ இப்போவா செய்ய போகிறாங்க, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, ஆனால் இதுக்கு ஏன் நம்ம வந்து ஒரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே நீங்கள் வந்து கேள்வி கேட்டுட்டு, இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்துக்காக எதுக்கு இவ்வளோ சஃபர் ஆகி நம்ம உடம்ப நம்ம கெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலே அதை வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த விஷயத்தெல்லாம் அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், இப்படி தான் நடக்கும்னு தெரியும். ஆனால் அதை ஏற்றுட்டு அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு நம்மளுக்கு மனசு வராது. அதுவே வந்து பாதி டென்ஷன் ஆக்கி விட்டுரும். ஆனால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னாலே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மென்டலி நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்மளே வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். டிப் நம்பர் 4, டெய்லியும் இது இந்த வீடியோவில் எல்லா வீடியோலையும் நான் சொல்லிகிட்டே இருக்கிறது தான். டெய்லியும் ஏதாவது ஒரு ஹேபிட் வந்து நீங்கள் கற்றுக்கோங்க. டெய்லியும் ஒரு சின்ன சின்ன habits வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா தான் நம்ம வந்து நம்ம லைஃப்பில் ஏதோ ஒன்று தேவையானதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு இது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்கரேஜாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். நாம் வந்து சும்மா வெட்டியாக, அதாவது வெட்டியாக இல்லை, நம்ம வீட்டு வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு குழந்தைங்க வர்றது ஏதோ ஒரு கொஞ்சம் டைமில் நமக்கு யோசனைகள் அலைப்பாயும், இது அதுவா இதுவா அப்படின்னு சொல்லி என்னென்னமோ யார் யாரோ பேசுனதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறையா emotions ஐ கேரி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் ஒரு சில டைமில். அந்த மாதிரி இருக்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன கற்றுக்கணும்னு ஆசை இருக்கோ அதை வந்து டெய்லியும் ஒரு 15 மினிட்ஸ் இல்லை ஹாஃப் அன் ஹவர் இந்த மாதிரி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ஏதாவது ஒன்று லேர்ன் பண்ண மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தேவையில்லாத thoughts ல இருந்தும் வெளியே வந்த மாதிரி இருக்கும். டிப் நம்பர் 5, கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு self talk கொடுத்துக்கணுங்க. கண்ணாடி முன்னாடி நின்று உங்களுக்கு என்ன வேணும், எதுக்காக நீங்கள் கிராட்டிடியூடாக இருக்கிறீங்க, இந்த லைஃப் உங்களுக்கு எப்படி இருக்குது, இன்னமும் இந்த லைஃப்பில் நீங்கள் என்னென்னலாம் சேஞ்ச் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து self talk உங்கள் கூடயே நீங்கள் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் வந்து எப்படி இருந்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் என்னென்னலாம் சொல்கிறேனோ அதுக்கு ஆப்போசிட்டாக இருந்த ஒரு பர்சன் தான் இப்போ வந்து என்ன நானே வந்து செதுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ எனக்கு 25 வயசு ஆகுது. என்னோடய 30 வயசில் நான் நினச்ச மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலை வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் இவ்வளோ எனக்கு என்னென்ன நல்ல விஷயம் வேணுமோ அதை தேடி தேடி நான் போயிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக நமக்கு நம்மளோட லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டே தான் இருப்போம்.
Self talk அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்ணாடி முன்னாடி நின்று உங்களுக்கு என்னென்னலாம் பேச தோணுதோ அதை பேசுங்க. ஏதாவது எமோஷ்னலாக கூட நீங்கள் ஃபீல் ஆகுறீங்களா அதை பற்றி பேசுங்க. ஒரு சில விஷயம் டக்குன்னு வந்து நம்மளுக்கு கோபம் வரும், ஆனால் அதையே ஒரு 2-3 நாள் கழித்து யோசிச்சு பாருங்கள், அதில் ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் டைம் கொடுக்குற மாதிரி கொஞ்சம் வந்து அமைதியாக இருந்து போனீங்க அப்படின்னாலே ரொம்ப இதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி டைம் ரொம்ப கோவம் வர மாதிரி இருக்குது, திடீர்னு கண்ணாடி முன்னாடி நின்று போய் பேசி பாருங்கள். அதுக்கப்புறம் டிஃப்ரென்ஸை நீங்களே வந்து எனக்கு சொல்லுவீங்க. டிப் நம்பர் 6, உங்களுக்கு என்ன ஒரு பவுண்ட்ரி ஒன்று செட் பண்ணிக்கோங்க. அதாவது பவுண்ட்ரி அப்படின்னா இதுதான் என்னால் முடியும், இதுக்கு மேலே என்னால் முடியாது. ஒரு சில வீட்டில் இல்லை ஆஃபீஸில் இல்லை வெளி வேலைகள் எங்காவது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதை சொல்லிக்கவே முடியாது. ஆனால் நமக்கு பிடிச்ச பர்சனோ இல்லை நம்ம ஓனரோ இல்லைன்னா நமக்கு வேலை கொடுக்குற அந்த ஆளுகளோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற இன்லாஸ் யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படிங்கிறக்காக அந்த வேலையை வந்து நம்ம பல்ல கடிச்சிட்டு செய்வோம் இல்லைங்களா? நமக்கு வந்து அந்த டைமில் வந்து என்ன வேணாலும் நம்மளுக்கு உடம்பு கூட கொஞ்சம் முடியாமல் இருக்கலாம், பீரியட்ஸ் டைமாக இருக்கலாம். ஆனால் வந்து அதை சொல்லிக்க முடியாது. அந்த டைமில் நிறையா செய்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து ஒரு நோ சொல்லுங்கள், அதுதான் வந்து ரொம்ப நல்லது. இது என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறதுல எந்தவித தப்புமே கிடையாது. அப்படி எல்லாத்தையும் இழுத்து போட்டு எல்லாத்தையும் இழுத்து போட்டு ஒரு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நான் கிடைக்காதுன்னு தான் சொல்லுவேன். எவ்வளோ வேலை செஞ்சாலும் எவ்வளோ நம்ம எஃபோர்ட் போட்டாலும் மற்றவங்க கிட்ட இருந்து வர அந்த இது வந்து இன்னும் பத்தலை அப்படிங்கிறது தான் வருமே தாண்டி நம்மளுக்காக இவ செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து யாருமே நினைக்க மாட்டாங்க. அதனால் சில விஷயங்களுக்கு நோ சொல்லுங்கள். இந்த மாதிரி நோ சொல்லும்போது உங்களோட மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கூட நீங்கள் ஃபீல் பண்ணலாம். Tip number 7, last tip. உங்களுக்கு ஏதாவது ஒரு failure எதில் வேணாலும் நம்ம ஒரு குருமா இல்லைன்னா சாம்பார் என்ன வேணாலும் நம்ம வைக்கலாம், அதில் ஒரு failure கிடைக்குதா அதுக்கப்புறம் வந்து நான் இந்த டிஷ்ஷை செய்யவே மாட்டேப்பா, எனக்கு நல்லாவே வரல அப்படின்ட்டு கண்டிப்பாக நினைக்காதீங்க. அதிலிருந்து ஏதோ ஒரு லெசன் வந்து நீங்கள் கண்டிப்பாக கற்றுட்ருப்பீங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஃபெயிலியரும் உங்களுக்கு வரும்போது அதிலிருந்து கண்டிப்பாக ஒரு லெசன் வந்து நம்ம கற்றுக்கிட்டே தான் இருப்போம். அதனால வந்து அந்த லெசன்ஸை வந்து சும்மா அலட்சியப்படுத்திடாதீங்க. அதிலிருந்து என்ன கற்றுக்கணும், எதை மாற்றணும் அப்படிங்கிறத ஜஸ்ட் கோத்ரோ பண்ணி வச்சுக்கோங்க. எதனால் இந்த தப்பு நடந்தது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கோத்ரோ பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த தடவை வேறு ஏதாவது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணும்போது ரொம்பவே சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து. ஏன்னா நம்ம பிளான் பண்ணாமல் ஒரு சில விஷயம் பண்ணுவோம். அதாவது மளிகை ஜாமானுமே எடுத்துக்கலாம், மைண்டில் வச்சுட்டு போகிறதுக்கும் ஒரு பேப்பரில் எழுதிட்டு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் என்னென்ன தப்பு பண்ணுறீங்க அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிறத விட ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக ஏதோ ஒரு 3 விஷயத்துக்காக கண்டிப்பாக கிராட்டிடியூடாக இருங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இப்போ ஃபஸ்ட்லேருந்து 7 வரைக்கும் சும்மா என்னென்ன ஹெட்டிங் மட்டும் பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டு வந்து control your thoughts. Second என்ன அப்படின்னா மேனேஜ் your emotions. Third வந்து accept what you cannot control.
ஃபோர்த்து வந்து build daily small habits. Fifth, practice positive self talk. Sixth வந்து செட் boundaries. செவன்த்து வந்து டேர்ன் ஃபெயிலியர்ஸ் இன்டு lessons. இதுதாங்க இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் கொடுத்துக்கோங்க, கமெண்ட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் டெய்லியும் வீடியோ போடுறதுக்கு. இன்னும் என்ன மாதிரியெல்லாம் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அதையும் நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலிஸ் யாராச்சும் இந்த வீடியோ தேவைப்படுதுன்னு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்டும் என்னை இன்னும் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும், பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருக்கும். நாம் குட்டியாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ValliVel Collections அப்படின்னு சொல்லிட்டு அவசோ அண்ட் நிறைய பிராண்டட் ப்ரீமியம் பிராண்டட் குர்த்திஸ் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு யாராச்சும் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து நான் வாட்ஸ்அப்போட லிங்க் வைக்கிறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் வந்து 300 to 500 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா போய் பாருங்க.